சென்னை நந்தனம் அரசு ஆடவர் கலைக் கல்லூரியில் பாசி வளர்ப்பு குறித்தான இரண்டு நாள் பயிலரங்க பயிற்சி பட்டறையில் ஏராளமான மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். சென்னை நந்தனம் அரசு ஆடவர் கலைக் கல்லூரியுடன் இந்திய அரசு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப தொடர்புக்கான தேசிய கவுன்சில், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை மற்றும் தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப கவுன்சில் சார்பாக தமிழ்நாடு எஸ்சி எஸ்டி பிரிவு மாணவர்களுக்கான பயிற்சி திட்டத்தின் கீழ் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் நடைபெற்ற இந்த பாசி வளர்ப்புத்துறை தொழில்நுட்ப பயிற்சி வகுப்பிற்கான இரண்டு நாள் பயிலரங்க பயிற்சி பட்டறையின் தொடக்க விழா கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஜோதி வெங்கடேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப கவுன்சில் உறுப்பினர் முனைவர் சீனிவாசன் கலந்து கொண்டு சுருள் பாசி வளர்ப்பு குறித்தான தங்களின் கருத்துக்களை பயிற்சி பெறும் மாணவர்களிடம் எடுத்துரைத்தார். மேலும் இந்த நிகழ்வின் போது பயிற்சி பயிலரங்கத்தின் ஒருங்கிணைப்பாளரும் தாவரத்துறையின் இணை பேராசிரியருமான முனைவர் பேரின்பம், தாவரவியல் துறை தலைவர் முனைவர் கிரிவாசன், நாவலூர் ஆராய்ச்சி நிலைய நிர்வாக இயக்குநர் ரத்தனராஜாசிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மாணவர்களிடம் பாசி வளர்ப்பின் மூலம் எவ்வாறெல்லாம் பயன் பெறலாம் என்பது குறித்தான தங்களின் கருத்துக்களை எடுத்துரைத்து மாணவர்களின் சந்தேகங்களுக்கு விளக்கமளித்தனர்.